மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின் பின்பகுதியை ஒருவர் வாசியுங்கள். மத்தேயு 6:13ஆம் வசனத்தின் பின்பகுதி.
ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென் என்பதே.
அந்த முன்பகுதியும் சேர்த்து வாசிருங்க. எங்களை
எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென் என்று.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்தபோது அவருடைய சீஷர்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்த ஒரு ஜெபம்தான் இது. இந்த ஜெபத்தை அநேகர் மனப்பாடமாய் படித்து அடிக்கடி இதை சொல்லுகிறது உண்டு. அதான் இந்த ஜெபத்தை சொன்னாலே ஒரு ஆசீர்வாதம், இந்த ஜெபத்தை சொன்னாலே ஜெபம் என்பது போன்ற ஒரு எண்ணமுடையவர்களும் உண்டு. ஒரு சிலர் இது ஒரு மாதிரி ஜெபம், இதையெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்வதும் உண்டு. ஆனால் இந்த ஜெபம் இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த ஒரு ஜெபம். இந்த ஜெபத்தை மந்திரம் போல் சொல்வதினால் ஆசீர்வாதம் அல்ல, ஆனால் இந்த ஜெபத்தின் அடிப்படையிலே தான் நம் ஜெபம் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. ஒரு பெரிய பில்டிங் கட்ட போறோம் அப்படின்னு வச்சுக்காங்களேன், அதுக்கு ஒரு மாதிரி வரைபடம் வரைவாங்க. அந்த மாதிரி வரைபடம் அவசியம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா எத்தனை ரூம் வரணும், எந்த ரூம் எந்த அளவுல இருக்கணும், எந்த இடத்துல இருக்கணும், இதை வைத்துதான் அந்த பில்டிங்கை கட்டுவார்கள். இந்த மாதிரி அவசியம் இல்லை என்று சொல்ல முடியாது, அதுதான் கட்டுவதற்கு அவசியமான அடிப்படை. ஆனா அதே நேரத்துல இந்த மாதிரில நம்ம வாழ முடியாது. வாழ்வது அந்த கட்டடத்திலே, அந்த அடிப்படையில தான் இந்த ஜெபம். இதுல இந்த ஜெபத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தையிலையும் பெரிய பெரிய சத்தியங்கள் அடங்கி இருக்கிறது. அதை நம்ம தியானிக்கணும்னா பல நாட்கள் தியானிக்கலாம். இன்றைக்கு இந்த ஒரு பகுதியை மாத்திரம் தியானிக்க போகிறோம். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். இங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுவதனுடைய கருத்து, இந்த வசனத்தை மேலோட்டமா பார்த்தா சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் அப்படின்னா சோதனைக்குள்ளேயே நாங்க என்ன செய்யக்கூடாது, போய்விடக்கூடாது, அல்லது சோதனையே எங்களுக்கு வரக்கூடாது அப்படி போல தோன்றும். ஆனால் அதனுடைய கருத்து அது அல்ல. சோதனைக்குள் நாங்கள் சிக்கிக் கொள்ளாமல், சோதனையிலே விழுந்து விடாமல், சோதனையினால் பாதிக்கப்பட்டு விடாமல் அந்த தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்பதுதான் அதனுடைய கருத்து.
ஏனென்றால் மற்ற பகுதிகளிலே சோதனை தேவனுடைய பிள்ளைகளுக்கு உண்டு என்று அநேக வசனங்கள் நமக்கு என்ன செய்கிறது, தெரிவிக்கிறது. அந்த வசனத்தின் அடிப்படையில தான் பார்க்க வேண்டும். சோதனை தேவனுடைய பிள்ளைகளுக்கு கிடையாது, சோதனையே வராது என்று எங்கேயும் வேதத்துல சொல்லல. ஒரு சில வசனங்களை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். தேவ பக்தியாய் வாழணும் அப்படின்னு நினைச்சாலே துன்பம் வரும் என்று சொல்கிறது. அப்போஸ்தலர் 14:22 பவுல் சீஷர்களுடைய மனதை திடப்படுத்தி, அதாவது சீஷர்கள் உபத்திரவத்துல போகும்போது உங்களுக்கு உபத்திரவமே இல்லைன்னு சொல்ல, அவர் என்ன சொல்கிறார்? சீஷருடைய மனதை திடப்படுத்தி நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். அப்போ தேவனுடைய ராஜ்யத்திற்கு போகிற பாதையே உபத்திரவங்கள். வெளிப்படுத்தல் 7:14 வாசித்து பார்த்தால் அங்கே வெள்ளையங்கி தரிக்கப்பட்ட ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. யோவான் இடத்துல இவர்கள் யார் என்று அந்த தூதன் கேட்கிறான். அந்த யோவான் சொல்கிறான், எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லும் போது அவன் அங்க என்ன சொல்கிறான்? இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். அப்ப தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிற பாதை உபத்திரவம் என்பது அங்கே தெளிவாகிறது. இவர்கள் உபத்திரவத்தின் வழியாய் வந்தவர்கள். மத்தேயு 16:24 இயேசு சொல்லுகிறார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து என்ன செய்யணும்? சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்ற வேண்டும். யோவான் 16:33 இயேசு சொல்லுகிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். 1 பேதுரு 1:6 பேதுரு இதை எழுதுகிறார். அதை மட்டும் வாசிங்க. 1 பேதுரு 1:6 வாசிங்க.
இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால்
துன்பப்பட வேண்டியது அவசியமானதால்
இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள்.
சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். இப்படி நிறைய வசனங்கள் இருக்கிறது. வெளிப்படுத்தல் 2:10 சிமிர்னா சபையின் சபைக்கு சொல்லும் போது சாத்தானால் நீங்கள் என்ன செய்யணும்? சோதிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் எழுதுகிறார். ஆகவே வேத வசனம் சோதனை நமக்கு உண்டு என்பதை தெளிவாக சொல்லுகிறது. எனவே அந்த வசனத்தினுடைய கருத்து சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் என்றால் சோதனையே வராமல் என்று அர்த்தம் அல்ல, சோதனை உண்டு. இப்போ ஒரு கேள்வி நமக்கு எழும்பும், எதுக்கு நமக்கு சோதனை? சோதனை பாடு வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? கஷ்டத்தை தானே கொடுக்குது, துக்கத்தை தானே கொடுக்குது. அப்ப எதுக்கு இந்த சோதனையை ஆண்டவர் தர வேண்டும் என்ற ஒரு கேள்வி நமக்கு எழும்பும். ஆனால் வேதம் சோதனை அவசியம் என்றும் அதனால் நமக்கு நன்மை என்றும் வசனங்கள் சொல்லுகிறது. ஆகவேதான் சோதனை நமக்கு வருகிறது. அதுலயும் ஒன்று ரெண்டு வசனங்களை காட்டுகிறேன். எபேசியர் 12:8 வாசித்தால், நமக்கு துன்பம் வராவிட்டால் அல்லது சிக்ஷை உங்களுக்கு கிடைக்காவிட்டால், எல்லாருக்கும் கிடைக்கிற சிக்ஷை கிடைக்காவிட்டால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாயிராமல் வேசி பிள்ளைகளாய் என்ன செய்வீர்கள்? மாறிவிடுவீர்கள். அப்ப நம்ம தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்வதற்காக சிக்ஷைகள் அவசியம். சங்கீதம் 119 67:71 வாசித்து பார்த்தால், நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழிதப்பி நடந்தேன், இப்போதும் உம்முடைய பிரமாணங்களை காத்துக் கொள்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். அப்போ உபத்திரவம் நமக்கு நல்லது, அதனாலதான் நம்ம பிரமாணங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது, ஆண்டவருடைய வழியிலே நடக்க முடிகிறது. யோபு சொல்கிறார் 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, அவர் சோதித்த பின்பு நான் எப்படி விளங்குவேன்? பொன்னாக விளங்குவேன். யாக்கோபு 1:12 சொல்கிறார், சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு அவர் வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். 2 தீமோத்தேயு 2:12 நாம் அவரோடு கூட பாடுபட்டால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். இப்படி வேத வசனங்கள் சோதனையினுடைய நன்மையையும் சோதனையினுடைய அவசியத்தையும் சொல்கிறது. அப்ப என்ன செய்வது? சோதனை ஒரு பக்கம் நமக்கு கஷ்டத்தை துன்பத்தை கொடுக்கிறது, ஆனால் இன்னொரு பக்கம் அது அவசியம் என்று சொல்லுகிறது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து இந்த சோதனையை பற்றி சொல்லும் போது அந்த துக்கத்தையும் அந்த மகிழ்ச்சியை எப்படி சொல்கிறார் பாருங்கள். யோவான் 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசியுங்கள். யோவான் 16:21.
ஸ்திரீயானவளுக்கு பிரசவகாலம் வந்திருக்கும் போது அவள் துக்கமடைகிறாள். பிள்ளை பெற்றவுடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள்.
எவ்வளவு அருமையா சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்கள். ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலி என்பது ரொம்ப ரொம்ப கடினமானது. இது பெண்களுக்கு தெரியும். அந்த பிரசவ வலியை நினைக்கும் போது ஒரு பெரிய வேதனை, துக்கம் வருகிறது. ஆனால் அதற்கு பின்பதாக ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை பிறந்ததனுடைய மகிழ்ச்சி அந்த துக்கத்தை என்ன செய்கிறது? மாற்றி விடுகிறது. அதே போலதான் சோதனை நமக்கு துக்கத்தை கொடுத்தாலும் அந்த சோதனைக்கு பின்னால் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் நாம் உணரும் போது இந்த துக்கம் சந்தோஷமா என்ன செய்கிறது? மாறுகிறது. இன்னொரு வசனத்தை கூட வாசியுங்கள். எபிரேயர் 12:2 இயேசுவையே அதற்கு மாதிரியாக காட்டுகிறார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிங்க.
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து
அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார்.
இயேசுவே சொல்றார், சிலுவை என்பது ஒரு அவமானம், ஒரு கேவலமான ஒரு செயல். அப்ப இயேசு கிறிஸ்து அந்த அவமானத்தை எப்படி சகித்தார்? அதற்கு பின்பு வருகிற மகிழ்ச்சி. இயேசுவின் சிலுவைக்கு பின்னால் தான் ஒரு பெரிய ரட்சிப்பு இருக்கிறது. எண்ணற்ற மக்களை தம்மோடு அவர் சேர்க்க முடியும். அந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவர் அவமானத்தை என்ன செய்தார்? சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார். அதனாலதான் யாக்கோபு 1:2 சொல்கிறார், என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனையில் அகப்படும் போது உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது நன்மைக்கே உண்டாக்கும் என்றிருந்து அதை என்ன செய்யுங்கள்? சந்தோஷமாக எண்ணுங்கள். அப்ப இப்ப நமக்கு தெரிந்து விட்டது, சோதனை உண்டு, சோதனை அவசியம். அதை எப்படி கடக்கணும்னா, இனி ஒரு சந்தோஷம் வருது, அதை நினைச்சு இந்த துக்கத்தை கடக்கணும். இப்ப சோதனை வருவது முக்கியம் அல்ல, ஆனால் அதை நாம் ஜெயிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
அதைத்தான் அங்கே இயேசு கிறிஸ்து ஜெபிக்க சொல்கிறார். அந்த சோதனையில நீ விழுந்துராத, அதை நீ ஜெயித்து வர வேண்டும், அதிலிருந்து நீ ரட்சிக்கப்பட வேண்டும் என்றுதான் கற்றுக் கொடுக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்திலே ஆவியானவர் 7 சபைகளுக்கும் எழுதும் போது அந்த செய்தியின் முடிவிலே ஒரு வசனம், ஒரு வார்த்தை சொல்வார். என்ன சொல்வார்? ஜெயங்கொள்கிறவன் எவனோ, ஜெயங்கொள்கிறவன் எவன், அவனுக்கு தான் பரதீசின் மத்தியில் இருக்கிற கனியை கொடுப்பேன், ஆலயத்துல தூணாக்குவேன், அப்படிலாம் சொல்லிட்டே போவார். அப்போ ஜெயங்கொள்ளுகிற ஒருவராக நாம் மாற வேண்டும். இப்போ நம்ம இன்றைக்கு கற்றுக்கொள்ள போகிறது என்னன்னா, சோதனை உண்டுங்கிறது தெரிஞ்சு போச்சு, சோதனையை ஜெயிக்க வேண்டும் என்பதும் தெரிகிறது. அப்ப இந்த சோதனையை எப்படி ஜெயிப்பது, அதை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். சோதனையிலே ரெண்டு வகையான சோதனை இருக்கிறது. ஒன்று பாவமாகிய சோதனை, பாடுகளாகிய சோதனை. பாவமாகிய சோதனையை ஜெயிக்க வேண்டும், பாடுகளாகிய சோதனையை சகித்து கடந்து செல்ல வேண்டும். இந்த சோதனைகள் எப்படி ஜெயிக்க வேண்டும் என்று அறிய வேண்டுமானால் எப்படி சோதனை வருகிறது என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் எப்படி ஜெயிக்க முடியும் என்பதையும் அறிய முடியும்.